சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
ஒண்ணே ஒண்ணு
ஆயா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சானாட சக்கிய பட்டு.
சத்தியம் பண்ணுங்கள, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. நம்ம மேட்லின் பாருங்க எது மேல ஏறி நிக்கிறான். ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி தான் போறோம். இவர் யாருன்னு தெரியல, டமுக்கு டப்பா மேட்லின். இவர் தான் நம்ம ஷாம், நம்மளோட கேமராமேன். ஸோ நம்ம கூட வர போறாரு. இப்போ வாங்க உள்ள போலாம், எப்படி இருக்கும் பாப்போம்.
Train train
ஆயா பாய் சொல்லு எல்லாருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
ஒண்ணே ஒண்ணு
ஆயா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சானாட சக்கிய பட்டு.
சத்தியம் பண்ணுங்கள, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. அன்சியா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஏய் தாத்தா
ஆ பைத்தியம் நீ வந்து நல்லா இருக்கல, பைத்தியம் நீ வந்து நல்லா பத்துங்க நல்லா கை வச்சு.
கம்பெனி கம்பெனியா இருப்பாங்க. மேல ஏத்தாத நீ. இந்த அது ஓட்டர் ஃபேன்ல கைய வைப்பான்.
டும்காபுர டும்காபுர போட்டு பாருல, இவர் எல்லாரும் டும்காபுர டும்காபுர.
என்னடா பண்ற?
நம்ம மேட்லின் பாருங்க எது மேல ஏறி நிக்கிறான்.
செங்கல்பட்டு.
ட்ரெயின்ல என்னடா பண்ணுங்கிறாங்க பாருங்க. ஆ பாருங்க, சாப்பிட்றீங்களா வர கேக்குறாங்க. இப்பதான் வந்து எங்க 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 எந்த ஏரியா இது? மேல்மருவத்தூர் தாண்டி அதுக்குள்ளே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாருங்க, பிளஸி பாப்பா பாருங்க சாப்பிட்றா. ஆயா பாருங்க சாப்பிட்றாங்க. எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க. ஒரு வழியா நாங்க வந்து பாண்டிச்சேரி ரீச் ஆயிட்டோம். இன்னொரு பத்து நிமிஷத்துல நாங்க வந்து பாண்டிச்சேரி போயிடுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.